பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இது ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி, எல்லோருக்குமான ஆட்சி என்று உண்மைக்கு புறம்பான செய்தியை பதிவிட்டு வருகிறார். ஆக்ஸ்பம் இந்தியா என்ற ஒரு நிறுவனம் 2023 கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள செல்வத்தில் 60% சொத்துக்களை 5% உள்ள செல்வந்தர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுதான் ஏழை தாயின் மகன் மோடி அவர்கள் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கின்ற கொடை. இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஆக்ஸ்பாம் நிறுவனம் என்ற நிறுவனம் கணக்கெடுப்பில் இந்த புள்ளி விவரத்தை சொல்லி இருக்கிறது. 60 விழுக்காடு சொத்துக்களை, இந்த தேசத்துடைய சொத்துக்களை, வருமானத்தை 5% உள்ள செல்வந்தர்களுக்கு எப்படி வந்தது? இதற்கு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரதிநிதி தத்துவத்தை மேம்படுத்த எதையும் 10 ஆண்டுகளாக மோடி செய்யவில்லை. அடுத்தது, இடஒதுக்கீட்டில் 50 விழுக்காடு இந்த வரம்பு காரணமாக நாட்டில் உள்ள விளிம்பு நிலை பிரிவினருக்கு சமத்துவத்தை உறுதி செய்வது எப்போதுமே சவாலாக உள்ளது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் இடஒதுக்கீட்டில் 50% வரம்பை உயர்த்துவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்வோம் என்று எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். அதே போன்று பட்டியலின சாதிகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் பாதுகாப்பு மற்றும் சமூக கண்காணிப்பை உறுதிப்படுத்த நாங்கள் schedule caste sub plan, schedule tribe sub plan, SC துணை திட்டம், எஸ்டி துணை திட்டம், இந்த திட்டத்தை புதுப்பிக்க போகிறோம். எஸ்டி எஸ்டிக்கான சிறப்பு உட்கூறுகள் திட்டத்தை பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும். அவர்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நிதிநிலை அறிக்கையில் தயார் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறோம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் பழங்குடியின வன உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் உத்தரவாதத்தை நாங்கள் அளிக்க இருக்கிறோம். நீர், காடு, நிலம், அவருடைய வாழ்வாதார சொத்துக்கள், அதை பாதுகாப்பதற்கு குறைந்தபட்ச உத்தரவாத தொகையும் சட்டமும் இயற்றப்படும்.
அதே போன்று வன பாதுகாப்பு திருத்த சட்டம் மற்றும் நில கையகப்படுத்தும் சட்டத்தில் உள்ள அனைத்து பழங்குடியினருக்கும் எதிரான சட்டங்களுக்கு திரும்பி பெறப்படும் என்று பழங்குடியின மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த எங்கள் அகில இந்திய தலைவர் கூறியிருக்கிறார். MS Swaminathan கமிட்டியின் பரிந்துரை, குறைந்தபட்ச ஆதார விலை MSP சராசரி உற்பத்தி செலவை விட 50% அதிகமாக கொடுக்க வேண்டும். எங்களுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் கோதுமைக்காக MSP 119% உயர்த்தப்பட்டு, அதே சமயம் தற்போதைய பாஜக அரசு MSPயை 40% மட்டுமே உயர்த்தியுள்ளது. இதுதான் ரெண்டு ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம். யூபிஏ அரசாங்கம் நெல்லின் MSP விலையை 134% உயர்த்தியது. அதே பிஜேபி அரசாங்கம் சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரைப்படி MSPக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து 50% மட்டுமே. அப்ப வேளாண்மை குடிமக்களையும் பாஜக அரசு மோடி விட்டு வைக்கவில்லை, அவருடைய வாழ்வாதாரத்திலும் கையை வைத்திருக்கிறார் என்று புள்ளி விவரம் கூறுகிறது. அதே போன்ற காப்பீட்டு திட்டத்தை மாற்றுவதன் மூலம் பயிர் இழப்பு ஏற்பட்டால் 30 நாட்களுக்குள் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்துவதை உறுதி செய்ய உத்தரவாதம் அளித்திருக்கிறோம். விவசாய நலனை முன்னிறுத்தி புதிய இறக்குமதி ஏற்றுமதி கொள்கையை உருவாக்குவோம். விவசாய பொருட்களிலிருந்து GSTயை நீக்குவதன் மூலம் விவசாயிகளை GST இல்லாதவர்களாக மாற்றுவதற்கு வழிவகை செய்யப்படும். இது எங்களுடைய அகில இந்திய தலைமை, எங்களுடைய தலைவர் இதை அறிவித்திருக்கிறார். மோடி அவர்களே, நீங்கள் எல்லோருக்குமாக கட்சி நடத்துகிறீர்கள் என்று கூறி வருகிறீர்கள். ஏழைத்தாயின் மகன் என்று சொல்லுகிறீர்கள். ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய். ஏற்றத்தாழ்வு உள்ள ஆட்சி பாஜக ஆட்சி. இந்த தேர்தலிலும் அது வெளிப்பட்டு இருக்கிறது. இன்னும் 5 ஆண்டுகளுக்கு மேல் முருகன் அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி காலம் இருக்கிறது. எதற்காக அவரை நீலகிரியில பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராக அறிவித்தீர்கள்? என்ன காரணம்? அதே போன்று ஆளுநர் பதவியில் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கின்ற சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு எதற்காக தென் சென்னையில் நிறுத்தி இருக்கிறீர்கள்? இதில் எவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. நான் கேட்கிறேன், தென் சென்னையில் பிறந்த ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவரும் மாநிலங்களவை உறுப்பினர். அவரை ஏன் தென் சென்னையில் இங்கு நிறுத்தவில்லை? எதற்காக நிறுத்தவில்லை? நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருச்சியிலே பிறந்தவர். எதற்காக அவரை திருச்சியிலே நிறுத்தவில்லை? அப்படி என்றால் ஜெய்சங்கருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ஒரு நீதி, ஷெடியூல் இனத்தில் பிறந்த முருகனுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் ஒரு நீதி. இதுதான் பாசிச பாஜக, பாசிச RSS. இதற்கு மோடியும் பதில் சொல்ல வேண்டும், அண்ணாமலையும் பதில் சொல்ல வேண்டும். சொல்லுங்க, பத்திரிகையாளருக்கெல்லாம் தெரியும். எதற்காக ஜெய்சங்கரையும் நிர்மலா சீதாராமனையும் நீங்க போய் மக்களை சந்திச்சு வாக்கு கேளுங்க, கட்சிக்காக உழையுங்கள் என்று சொல்லாமல் அவர்களை மேட்டுக்குடியாக வைத்துக் கொள்வது. ஷெடியூல் இனத்தில் பிறந்த முருகனும் பிற்படுத்த சமூகத்தில் பிறந்த தமிழிசையும் நீங்க வெயில்ல போங்க, நீங்க போய் வாக்கு சேகரிங்க, நீங்க களத்தில் போய் நில்லுங்கன்னு துரத்தி விடுறாங்க. இதுதான் பாஜகவுடைய பாசிச முகம். பிரதமருக்கு பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது இந்த 8251.8 கோடி எலக்ட்ரோல் பாண்ட் இந்த ஊழலை நீங்கள் விரிவாக பேச வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்கிறோம். மோடி அவர்களே, அண்ணாமலை அவர்களே, இதற்கு நீங்கள் என்ன பதில் கூறாமல் இருக்கிறீர்கள்? எதற்கு மௌனம் சாதிக்கிறீர்கள்? இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அதே போன்று சிஏஜி அறிக்கையில இவ்வளவு பெரிய ஊழல், இந்த சைபரை பார்க்கும் போது தலை சுத்துது. எத்தனை லட்சம் கோடி சார் இது?
7.5 லட்சம் கோடி.
7.5 லட்சம் கோடி. இதை நாங்கள் கொடுக்கல, சிஏஜி கொடுத்த அறிக்கை. இந்த 7.5 லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? எப்படி ஊழல் நடந்துச்சு? எதற்காக சிஏஜி இந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள்? இந்த ஊழலுக்கு மோடி பதில் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு மேஜர் லூட் எக்ஸ்போஸ்ட், ஏற்கனவே கரப்ஷன் இன் ராஃபில் டீலில் 21,075 கோடி. இதற்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடம் சிஏஜி என்பது ஒரு தன்னிச்சையாக செயல்படும், சுதந்திரமாக செயல்படும் ஒரு அமைப்பு, சுய சார்புள்ள ஒரு அமைப்பு. தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம், கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் இவர்களெல்லாம் சுயமாக சிந்தித்து சுயமாக கணக்கு பார்த்து ஆடிட் செய்து அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள்.
2G வரும்பொழுது கொக்கரிச்ச மோடி, பிஜேபி, RSS இப்பொழுது CAG அறிக்கை உங்கள் ஆட்சி மீது கொடுத்திருக்கிறார்களே, இதற்கு ஏன் வாய் திறக்கவில்லை? இதற்கெல்லாம் மோடி வாய் திறக்க வேண்டும், பத்திரிகையாளர்கள் நீ கேட்க வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார், உங்கள் மீது பிளாக்கார்ட் காடுகிறார், இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்க வேண்டும். மோடி அவர்கள் தைரியமாக வாய் திறக்க வேண்டும். எதற்கு அச்சப்படுகிறார்? எதற்கு மௌனம் சாதிக்கிறார்? தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் கேள்வியாக கேட்கிறார்கள். இதற்கு பதில் சொல்லிவிட்டு அவர் வாக்கு சேகரிக்கிட்டோம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு தினம் தினம் கேட்டுட்டு இருந்தீங்க, எப்போ வேட்பாளர், எப்போ வேட்பாளர், எங்கே வேட்பாளர்னு. எங்களுடைய 9 வெற்றி வேட்பாளர்களும் களத்தில் இருக்காங்க. உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் மக்கள் பிரச்சனை எடுக்கும் வேட்பாளர்கள் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த சோசியல் என்ஜினியரிங் காங்கிரஸ் முன்னிறுத்துகிறது தொடர்ந்து சமூக நீதிக்கான கட்சி. அந்த அடிப்படையில் வேட்பாளர்களை தேர்வு செய்திருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுடைய வேட்பாளர்களுக்கும், இந்தியா கூட்டணி வேட்பாளர் தமிழ்நாட்டில் 39 பேருக்கும், பாண்டிச்சேரியில் ஒன்று 40க்கும் வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி.
இல்ல, இப்ப அந்த 9 பேர்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜவஹர்லா வந்து தேசிய தலைமைக்கு கடிதம்லாம் எழுதியிருக்காரு. அவர்களுக்கு உங்களோட பதில் என்ன சார்? ஏன்னா 9 பேர்ல இல்ல.
கடந்த முறை சிறுபான்மை மக்களுக்கு தொகுதி ஒதுக்காமல் விடுபட்டு விட்டது. இந்த முறை சிறுபான்மையருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒன்று கிறித்தவருக்கும் ஒன்று இஸ்லாமியர்களுக்கும் நாங்கள் முயற்சி செய்தோம். கிறித்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். முஸ்லீம்களுக்கு தகுந்த தொகுதி அமையவில்லை, நாங்கள் கேட்ட தொகுதி அமையவில்லை. ஆகையால் எங்களுடைய இந்தியா கூட்டணியில் ராமநாதபுரத்தில் IUML சார்பாக ஒரு இஸ்லாமியர் நிற்கிறார். அவரும் எங்களுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணி வேட்பாளர். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக அசேன் அவர்கள் இருக்கிறார் வேளச்சேரியில். ஆகையால் எல்லா தரப்பு மக்களுக்கும் சோசியல் என்ஜினியரிங் சமூக நீதினா அது காங்கிரஸ் பேரியக்கம் தான். எங்கள் வேட்பாளர் பட்டியலை பார்த்தாலே தெரியும். ஆகையால் தொடர்ந்து இந்த தேர்தல்னா அடுத்த முறை 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அப்போ கொடுக்க போகிறோம். அடுத்த பாராளுமன்ற தேர்தலை கொடுக்க போகிறோம். அந்த தொகுதி நாங்கள் கேட்ட தொகுதி அமையவில்லை. ஆகையால் அதற்காக விட்டுவிட சிறுபான்மை மக்களின் சார்பாக ஒரு கிறித்தவர் கொடுத்திருக்கிறோம். நன்றி. Thank you.